குரு பரன், குரு பரம், குரு பலன் என்ற பதங்களை ஞானகுரு இந்த உபதேசத்திலே உரைத்து அதில் இருக்கக்கூடிய பேருண்மைகளை உணர்த்துகின்றார்கள். நமக்கெல்லாம் ஏற்கனவே கூட்டு தியானத்தை வலியுறுத்தி கூட்டு தியானம் செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பல்வேறு உபதேசங்களிலே நமக்கு வலியுறுத்தியுள்ளார்கள். அந்த கூட்டு தியானத்தினுடைய விளக்க உரையாகத்தான் இங்கே குரு பரம் என்று உணர்த்துகின்றார்கள். அதாவது ஒவ்வொருவரும் எத்தனையோ எண்ணத்திலே தான் தியானத்திலே கலந்து கொள்கின்றோம். ஒவ்வொரு வீட்டிலும் எத்தனை கஷ்டங்களோ நஷ்டங்களோ எல்லாம் இருக்கத்தான் செய்கின்றது. ஏன்னா ஒரு குழம்பு வைக்கப்படும் பொழுது அதில் புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சேர்த்துத்தான் அதை நாம் ருசியாக கொண்டு வருகின்றோம். இது போன்றுதான் இங்கே கூட்டு தியானங்கள் அமைத்து அதிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து எல்லோருக்கும் அந்த மகரிஷியின் அருள்சக்தி கிடைக்க வேண்டும் என்று கூட்டமைப்பாக ஒரே குரலிலே நாம் சொல்லும் பொழுது தியானத்தில் வீற்றிருக்கும் அனைத்து உயிராத்மாக்களும் எல்லா மகரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று ஏக குரலில் இது எழுப்பப்படும் பொழுது காந்த அலைகள் இதை கவர்கின்றது. நாம் எல்லோரும் சேர்ந்து தியானத்தில் வீற்றிருக்கும் அனைத்து உயிராத்மாக்களும் மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று சேர்ந்து சொல்லும் பொழுது இந்த உணர்வுகளும் எல்லோருடைய செவி புலனிலும் படுகின்றது. உணர்ச்சிகள் உந்தப்படுகின்றது. எல்லோருக்கும் இது பாய்கின்றது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய சக்தியையும் நவக்கோளுடைய சக்தியையும் சப்தரிஷி மண்டலங்களின் சக்தியை இணைத்து அந்த சக்தி உங்களுக்குள் பெற வேண்டும் என்று, மகரிஷி சக்தி பெற வேண்டும் என்று உங்களை ஈர்க்கும்படி செய்கின்றேன். ஆனால் மனித உடலுக்குள் ஆயிரத்தி எட்டு விதமான நல்ல குணங்கள் உண்டு. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரே குரலில் ஒலியை எழுப்பும் பொழுது அந்த நல்ல குணங்கள் அனைத்திலுமே உயர்ந்த உணர்வுகள் செருகப்படுகின்ற ஆயிரத்தி எட்டு நல்ல குணங்களிலும் இந்த மகரிஷி உணர்வு செருகப்படுகின்றது. எனவே அத்தகைய உணர்ச்சிகளை எல்லோருக்கும் தூண்டும்படி செய்வதற்குத்தான் இந்த கூட்டு தியானமே இருக்கும்படி செய்கின்றோம். நம்மால் சம்பாதிக்க முடியாததை அந்த அருள் சொத்தை கூட்டாக எண்ணி தியானிக்கும் பொழுது கிடைக்கச் செய்ய முடிகின்றது. மிளகாயை சம அளவு நாம் குழம்பிலே போட்டால் எப்படி ருசி வருகின்றதோ இதை போல சுவை கொண்ட உணர்வாக நாம் மாற்றிக்கொள்ள முடிகின்றது. தனித்த நிலையில் நாம் வீட்டு எடுக்கப்படும் பொழுது சங்கடமோ சலிப்போ எரிச்சலோ வேதனையோ துன்பங்களையோ நாம் மற்ற நிலைகளிலும் எண்ணிக்கொண்டிருந்தாலும் கூட அதையெல்லாம் மறந்துவிட்டு இங்கே கூட்டு தியானத்தில் அமர்ந்து மெய் ஒளி பெற வேண்டும், எல்லோரும் நலமும் வளமும் பெற வேண்டும் என்ற உணர்வின் ஒளிகளை எழுப்பப்படும் பொழுது, கூட்டமைப்பாக எழுப்பும் பொழுது சூரியனுடைய காந்த சக்தி இதையெல்லாம் கவர்கின்றது.
ஆக பல வகையான சரக்குகளை போட்டுத்தான் குழம்பு வைக்கின்றோம். ஒவ்வொன்றும் தனித்தனி சுவைதான் இருந்தாலும் எல்லாவற்றையும் போட்டு வேக வைத்து ஒன்றாக ஒரு குழம்பாக்கப்படும் பொழுது அதிலிருந்து வெளிவரும் மணத்தை சூரியனுடைய காந்தம் கவர்ந்து கொள்கின்றது. அந்த மணத்தை நாம் நுகர்ந்தோம் என்றால் அதனின் சுவையை, அது ருசியாக இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அதனுடைய மனத்தையும் குணத்தையும் அறிந்து கொள்ள முடிகின்றது. இதை போன்றுதான் நாம் அந்த அருஞானிகளுடைய சக்திகளை எல்லோருக்குள்ளும் அது கிடைக்க வேண்டும் என்ற சக்தியை பரப்பச் செய்து காந்த புலனின் நிலையை கொண்டு மோதச் செய்து அதே உணர்வின் தன்மை ஈர்க்கச் செய்து நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களுக்குள் இணைக்கச் செய்யும் முறைதான் யாம் சொல்லும் இந்த கூட்டு தியானத்தின் நிலை என்பதை இதில் உணர்த்தி, அது எல்லோரும் அந்த சக்தி தியானத்தில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் இது கிடைக்க வேண்டும் என்று பரப்பும் பொழுது, அதாவது பரவி கிடப்பது, அவ்வாறு பரவச் செய்வது, அப்படி நாம் பரப்பக்கூடிய அலைகள் அனைத்துமே நமக்குள் குரு பரம் என்று சொல்லுகின்றது. ஆக குரு பரம் என்றால் நாம் எடுக்கக்கூடிய அந்த மகரிஷிகளுடைய அருள்சக்தி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் பரவச் செய்யும் பொழுது குரு பரமாக இங்கே அமைகின்றது. ஆக அதை நாம் தனித்த நிலைகள் கொண்டு ஒவ்வொருவரும் அந்த உணர்வுகளை எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி எடுக்கப்படும் பொழுது அந்தந்த உயிரின் நிலைகள் இது பரமாகி, அதாவது ஒருவர் எடுத்து பாய்ச்சக்கூடிய நிலைகள் இப்படி தனித்த நிலைகளாக இருந்தாலும் எல்லாம் அனைத்தும் ஒன்று சேரும் பொழுது ஒரு பரமாக எல்லையாக மாறுகின்றது, குவிகின்றது. அது ஒவ்வொருவரும் அதை எண்ணி அருள் உணர்வாக அதை சேர்த்துக் கொள்ள முடியும், நமக்குள் வளர்த்து கொள்ள முடியும். ஆக முன்னும் பின்னும் ஒவ்வொருவர் எடுக்கக்கூடிய சக்தியாக இருந்தாலும் ஒருமித்த நிலையில் எல்லோருக்கும் வலுக்கொண்டதாக சேர்த்துக் கொள்ள முடியும். அதைத்தான் குரு பரம் என்று நாம் பரவச் செய்யக்கூடிய மகரிஷி ஞானி உணர்வை குரு பரம் என்று உணர்த்தி, என்றால் இதுதான் குரு பலன், குரு பரன். அது குரு பலன் என்பதற்குண்டான விளக்கமாக கொடுத்து இந்த குரு பலனை நாம் பெற வேண்டும். இந்த குரு பலனை ஒவ்வொருவரும் பெற்று எல்லோரும் அந்த நிலைகள் வளர வேண்டும் என்று ஞான உறுதியிலே உணர்த்துகின்றார்கள்.